Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பப்பாளி காயை வச்சு சூப்பராக வந்து சிப்ஸ் மாதிரி ஒரு மிக்சர் மாதிரி ஒரு ரெசிபி செய்யலாம். இது வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம வந்து பப்பாளி காய் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நான் நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், நம்ம சேனலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த பப்பாளி காயை வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்யலாம் வாங்க. இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இதுக்கு தேவையான மெயின் இன்க்ரீடியண்ட்டே பப்பாளிக்காய் அப்படின்றதுனால நான் வந்து இங்கே வீட்டிலையே பின்னாடி வந்து இங்கே பப்பாளிக்காய் இருக்குது. நான் வந்து அதை பறித்து கொண்டு வந்துடுறேன். ஒரு 2 காய் வந்து நான் இன்றைக்கி எடுத்துக்கிறேன். 2 காய் அளவுக்கு நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அதனால 2 காய் பறித்து கொண்டு வந்துடுறேன். அதுக்கப்புறமா அதை வந்து தோல் சீவி எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். பப்பாளி காய் பொறுத்த வரைக்கும் நம்ம பச்சை காயை சாப்பிட்ருக்க மாட்டோம். தமிழ்நாட்டில் வந்து நம்ம கூட்டு கறி இந்த மாதிரி வைக்க ஒரு சில டைமில் பயன்படுத்துவாங்க. ஆனால் எல்லாரும் சாப்பிட்றதில்ல, எல்லாம் பழுத்த அப்புறமா தான் சாப்பிடுவோம். ஒடிஷாவுக்கு வந்த அப்புறமா தான் எனக்கே தெரியும் பப்பாளி காய் வந்து சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி. இங்கே இருக்க ஒரு சில ரெசிபீஸ்லாம் வந்து நான் செஞ்சு ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி தான் இதை வந்து கட் பண்ணும் போதும் ஒரு சில விஷயங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. அதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப்படி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
சின்னதாக இருந்தால் 2 எடுக்கலான்னு பார்த்தேன். நல்லா பெருசாக இருக்கிறதுனால ஒன்றே ஒன்று தள்ளி எடுத்துகிட்டு வந்துடுறேன். மரத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு தடவை காற்றடிச்சு எல்லாம் கொட்டி போனப்போ நான் காமிச்சிருப்பேன், வீடியோவில் பார்த்துருப்பீங்க. எவ்வளோ வந்து அதிகமாக இந்த மரம் வந்து பெருசாக இருந்ததுனால ரொம்ப அதிகமாக வந்து காய் வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்கும். அதனால் வெயிட் வந்து தாங்காமல் கீழே விழுந்து உடஞ்சி போச்சு. அந்தளவுக்கு காய் இருந்தது. இப்போ நான் ஒன்றே ஒன்று நல்லா பெருசாக எடுத்திருக்கேன். அதை வந்து காம்பு உடச்சிட்டு இதை உடனே கழுவிடலாம். நல்லா சுத்தமாக நான் தண்ணியில் ஒரு 2-3 தடவை கழுவிடுறேன். இங்கேயே வந்து தண்ணி வச்சுருக்கேன், அதை நான் கழுவி கொண்டு வந்துடுறேன். நான் மார்க்கெட் போயிட்டு வரும்போது வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா அந்த காய் கடையில் பப்பாளி காய் வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி கிராமங்களில் வந்து வாங்கிட்டு போவாங்க. ஆக்சுவலாக எங்கள் மூத்தார் வந்து இதுலேருந்து எல்லாத்தையும் பறித்து விற்றுருவாங்க. இப்போ வந்து இவ்வளோ இருக்குது.
பப்பாளி காயை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்போவுமே வந்து சமைக்கிறதுக்கு முன்னாடின்னு இல்லை, காய் பறித்த உடனே வந்து நம்ம நல்லா கழுவிடணும். அதுக்கப்புறமா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஒரு 2-3 நாளைக்கு. இப்போ வந்து நான் பழைய காய் வந்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து 3-4 நாள் முன்னாடி பறிச்சது. பழுத்துரும் அப்படின்னு நினச்சிட்டு இதை பறித்து வச்சது. ஆனால் இது பழுக்கவே இல்லை. ஆக்சுவலாக இது வந்து நல்லா இந்த மாதிரி கூங்காயாக தான் இருக்குது. சரியாக தெரியுதா என்னன்னு தெரியலை, கொஞ்சம் கூங்காயாக இருக்குது. இதை வந்து கட் பண்ணி சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணலாம். காய் வந்து காய் குழம்புக்கு செய்கிற மாதிரி இருந்தாலும் சரி, ரெசிபி சிப்ஸ் இந்த மாதிரி எது செஞ்சாலும் சரி, இல்லை சாப்பிட்றதுக்கு இருந்தாலும் சரி, 2 நாள் கழித்து யூஸ் பண்ணணும், இல்லை இப்போ பறிச்சுட்டிங்க மத்தியானம் நைட்டுக்கு யூஸ் பண்ணுறீங்கனாலுமே நல்லா கழுவணும். கழுவிட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து அதை பயன்படுத்தணும். ஒரு 2-3 தடவை தண்ணி ஊற்றி சுத்தமாக கழுவிடணும். இப்போ நான் இதை எப்படி கட் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன்.
இப்போ காய் எடுத்துகிட்டு வந்துட்டேன். வீடியோ கொஞ்சம் ஸ்பீட் பண்ணிக்கலாம், இல்லைனா ரொம்ப லென்த்தாக போயிடுது. இந்த மாதிரி அந்த மேல் பகுதி வந்து கொஞ்சம் கட் பண்ணிடணும். நான் வீடியோ நல்லா பக்கத்தில் வச்சு காட்டுறேன், அப்போ தான் வந்து எதுக்காகன்னு சொல்லி புரியும். இப்போ பாருங்கள், இப்படி கட் பண்ணிவிட்டு இந்த கொட்டையெல்லாம் பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே தெரியும். நல்லா வந்து கொஞ்சம் முத்துன ஸ்டேஜ், அதாவது அந்த பழுக்கிறதுக்கு முன்னாடி, அந்த காய் வந்து பழுக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருக்கும்போது அந்த ஸ்டேஜில் வந்து இருக்கணும். இப்போ வந்து தோலை இந்த மாதிரி கட் பண்ணோம் பாருங்கள். எக்ஸ்ட்ரா வந்து ஏதாவது அந்த மாதிரி கொஞ்சம் டேமேஜ் ஆகிருந்தால் அதை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கட் பண்ணணும். இங்கே பாருங்கள், இந்த தோல் வந்து நல்லா எவ்வளோ தூரமாக வச்சு கட் பண்ணுறேன்னு சொல்லி ரொம்ப பக்கத்தில் வச்சு அந்த பச்சை தோல் வந்து கட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாகவே நமக்கு வெள்ளையாக இருக்கணும். லைட்டாக க்ரீன் இருந்தாலும் இதை வந்து கட் பண்ணிடணும். இப்போ இந்த மாதிரி பாருங்கள், நான் தோல் வந்து இப்படி மெலிசாக வந்து எனக்கு நான் கட் பண்ணி பழக்கம் இருக்குது. நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக நல்லா கனமாக வந்து கட் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி வெள்ளையாக இருக்கணும், பச்சை கலர் வந்து சுத்தமாக தெரியக்கூடாது. காய் வந்து கொஞ்சம் ஷேப் வந்து சேஞ்ச் ஆகிருந்ததுன்னா நம்ம கட் பண்ணும்போது கொஞ்சம் இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக போயிடும். அதுக்காக கொஞ்சம் பொறுமையாக நம்ம கட் பண்ணணும். நான் வந்து வீடியோவில் காட்டுறதுக்காக அந்த மாதிரி கட் பண்ணுறேன். இப்போ இதை கட் பண்ணிவிட்டு இப்படி முதல்ல அந்த காம்பு பகுதி இருக்குது இல்லையா, அந்த இடத்துல இங்கே பார்த்தீங்கன்னா இப்படி இந்த உள்ளுக்குள்ளே இப்படி இருக்கு இல்லையா, இதை வந்து கொஞ்சம் இப்படி கட் பண்ணிடணும். அதுக்கப்புறமா இந்த சின்ன சின்ன விதைகள் இருந்த அந்த தடத்தை வந்து இப்படி போட்டு இப்படி கத்தியிலையா இல்லை நம்ம பன்னிக்கு, அதாவது வந்து அருவாமனை அதில் கட் பண்ணாலுமே இப்படி வந்து கொஞ்சம் அதை வந்து ஃபுல்லாக இது பண்ணி எடுத்துடணும். அவ்வளோதான், இப்படி தான் இருக்கணுங்க. ரெடி ஆகிடுச்சு. இதை டால்மாவில் போடுறதா இருந்தாலும் சரி, நீங்கள் குழம்பு கூட்டு எதுக்கு வைக்கிறதா இருந்தாலும் இந்த மாதிரி கட் பண்ணி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தண்ணியில் வந்து ஒரு 2-3 தடவை கழுவிக்கணும். இப்போ நான் இதை தண்ணியில் போட்டு ஒரு ஓரமாக வைக்கிறேன். அதே மாதிரி மீதியையும் கட் பண்ணிடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி அந்த காம்பு பகுதியில் இருக்கிறதுல மட்டும் அந்த மேலே இருக்கிற அந்த பகுதி இருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சம் கட் பண்ணிடணும். அதுக்கப்புறமா இப்படி எடுத்து அதையும் தண்ணியில் போட்டுட்டேன். இப்போ மீதி இருக்கிறத வந்து நான் அதையும் கட் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், கொட்டையெல்லாம் வந்து இப்படி கொஞ்சம் நல்லா பெருசு பெருசாக இருக்கணும். அதோட கருப்பு கலர் இருந்தாலும் பரவாயில்ல, காய் வந்து இந்த மாதிரி நல்லா வெள்ளையாக இருக்கணும். கட் பண்ணும்போது கொட்டைகள் வந்து இந்த கொஞ்சம் மாதிரி நல்லா பெருசு பெருசாக இருக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். ரொம்ப பிஞ்சியாக இருந்தாலுமே டேஸ்ட்டு நல்லா இருக்காது. பப்பாளி காய் பொறுத்த வரைக்கும் நல்லா வந்து நமக்கு அந்த பழுக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற ஸ்டேஜில் கட் பண்ணி சமைக்கிறதுக்கு தான் இப்படி தான் வந்து பயன்படுத்துவாங்க. இப்போ பாருங்கள், நான் லைட்டாக பச்சை இருந்தாலும் அதையுமே வந்து தோல் சீவிடுறேன். ஃபுல்லாக வந்து அந்த பெரிய பெரிய தோலெல்லாம் அப்படியே வந்து இப்படி கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம இதை என்ன வேணால் செய்யலாம்.
இப்போ இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் பெருசு பெருசாக இந்த மாதிரி. அதுதான் எல்லாத்தையும் 2-3 தடவை தண்ணி ஊற்றி கழுவியாச்சு. இப்போ வந்து விழுந்துருச்சு, இதையும் கழுவிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம காய் துருவுறது இருக்கு இல்லையா, இந்த மாதிரி இதை வந்து வச்சு நம்ம
இப்படி பண்ணா ஜக்குவால யமராஜாவை திசை திருப்ப முடியும். அப்புறம் இந்த சாலையோட கயிறை நம்ம அடையிறதுக்கும் ரொம்ப சுலபமா இருக்கும்.
இப்படி வச்சுட்டு
ஜக்கு, சித்திரகுப்தனுக்கு வால் இருக்காது. அதனால நீ கொஞ்சம் கவனமா
ஒருவேளை இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக ஏதாவது விழுந்துருச்சு சைடில் இருந்ததுன்னா நம்ம அதை எடுத்துடலாம்.
ஆமா, உனக்கு என்னதான் ஆச்சு?
எப்படி
குரங்கு மாதிரி எதுக்கு நீ பின்னாடி வாழ வளர்த்து வச்சிருக்க?
இப்போ இப்படி தான் நீளமாக பிடிச்சி தான் நம்ம வந்து எடுக்கணும்.
பேசுகின்றது. வாதிகள் எல்லாரையும் என் முன்னாடி கொண்டு வாங்க. சித்திரகுப்தா, இந்த பாலகனோட பாவம் தான் என்ன?
இதே மாதிரி நான் எல்லாத்தையுமே துருவி எடுத்துக்கிறேன். இன்னமும் நான் வச்சுருக்கேன். வச்சு
இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் துருவி எடுத்த அப்புறமா இதை வந்து அப்படியே ஒரு 4-5 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவும் 4-5 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவும் சேர்த்துக்கலாம். நான் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் கார்ன்ஃப்ளவரும் கிடைக்காது, மைதா கிடைக்கும். ஆனால் தூரமாக இருக்குது பஜார். நான் நேற்று போயிட்டு வந்தேன் இல்லைங்களா, முந்த நேற்று அங்கே தான். அதனால் வந்து நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி இந்த மாதிரி பொருட்கள் எதெல்லாம் கிடைக்கல அதெல்லாம் வாங்குவேன். அப்படி வந்து இது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ரெண்டுமே வாங்கினது தான், கார்ன்ஃப்ளவர் மைதா மாவு. அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் மட்டும், உப்பு கொஞ்சம் போட்டுட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை, அதில் இருக்க ஈரப்பதமே போதுமானது. பப்பாளிக்காயை வந்து நம்ம நீல வாக்கில் கட் பண்ணோம் இல்லையா, அந்த நீல வாக்கில் துருவி போட்டோம்னா இன்னும் நல்லா நீள நீளமாக இருக்கும், மிக்சர்லாம் சூப்பராக இருக்கும். நான் வந்து குட்டி சைஸ் கடாயில் தான் வந்து பொரிக்க போகிறேன். அதனால் வந்து மோஸ்ட்லி அதிகமாக வந்து நம்ம நீளமாக இருந்தால் கொஞ்சம் அதிகமாக வந்து ஆயில் சேர்த்து பண்ண வேண்டியிருக்கும். நான் கொஞ்சமாக சேர்த்து பண்ணுறேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு பாதி எடுத்து வச்சுருக்கேன் மிக்சர் மாதிரி செய்கிறதுக்கும். மீதி இருக்கிறத வந்து அதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்சமாக வந்து கரம் மசாலாவும், அதுக்கப்புறம் நம்ம இதில் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் நம்ம விருப்பப்படி சேர்த்துக்கலாம். நான் வந்து அதெல்லாம் சேர்க்கலை. வெறும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்சம் வந்து மிளகாய்த்தூள் லைட்டாகவும் கொஞ்சம் கரம் மசாலாவும் சேர்த்து இதை வந்து இந்த மாதிரி வச்சுருக்கேன். இது வந்து இன்னும் ரெடி பண்ணலை. ஃபஸ்ட்டு வந்து இதை பொரிச்சு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி ஒரு சலடை மாதிரி எடுத்துகிட்டு இல்லை நம்ம வந்து ஜூஸ் வடிகட்டுறது அந்த மாதிரி எடுத்து இப்படி வந்து பண்ணோம்னா அந்த மாவெல்லாம் கொட்டி போயிடும். அதுக்கப்புறமா அடுப்பு மேலே ஏற்கனவே ஒரு கடாயில் எண்ணெய் வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து இதை போட்டு அப்படியே பொரிச்சு எடுத்துக்கணும். மாவு வந்து ஜஸ்ட் நமக்கு லைட்டாக ஒட்டியிருந்தால் போதும். அதுக்கேற்ற மாதிரி வந்து இப்போ மைதாவும் கார்ன்ஃப்ளவரும் ஈக்குவல் குவான்டிட்டியில் போட்டு நம்ம ஆட் பண்ணிக்கணும். அவ்வளோதான். இப்படி எண்ணெயில் போட்டுட்டு கொஞ்சம் நேரத்துலேயே வந்து அது நல்லா பொரிஞ்சு நமக்கு வந்து மிக்சர் வந்து நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக கிடைக்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம் ரொம்ப நாளைக்கு. இதை அப்படியே வந்து ஒரு 1 மந்த் 2 மந்த் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணணுன்னாலும் பண்ணலாம். அதுக்கு வந்து என்னென்னு சொல்லி நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதை வெளியே எடுக்கும்போது நமக்கு வந்து அந்த எண்ணெய் பொங்கிட்டுருக்கு இல்லையா, அது பொங்குறது நின்று அப்புறமா நல்லா சலசல சத்தம் அடங்கின அப்புறமா இதை வந்து வெளியே எடுத்து அதுக்கப்புறமா நல்லா ஆற விடணும். ஆற விட்ட அப்புறமா அதில் வந்து கொஞ்சமாக சாட் மசாலா ஆட் பண்ணணும். சில்லுன்னு ஆன அப்புறமா தான் ஆட் பண்ணணும். சூடாக இருக்கும் போது ஆட் பண்ணால் அது வந்து செட் ஆகாது. சில்லுன்னு ஆன அப்புறமா கொஞ்சமாக சாட் மசாலா அது மேலே வந்து அப்படியே தூவி போட்டு அப்படியே வந்து நம்ம குலுக்கி குலுக்கி அந்த எல்லா பக்கமும் படுற மாதிரி வச்சு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரம் வேணும்னா நம்ம இங்கே மஞ்சத்தூள் சேர்க்குற இடத்துல நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துருக்கலாம். நான் வந்து பசங்க சாப்பிடுவாங்க அப்படின்றதால அவங்க காரம் இருந்தால் சாப்பிட மாட்டாங்கனால காரம் வந்து சேர்க்கலை, அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இது நல்லா கிறிஸ்பி பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். இது எல்லாத்தையும் வெளியே எடுத்துடலாம். அப்படியே மிக்சர் மாதிரி இருக்கு இல்லைங்களா பார்க்குறதுக்கு. ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸு வீட்டில் வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம், குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஆக்சுவலாக பப்பாளி காய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ மீதி இருக்கிற மாவை இந்த மாதிரி பிசைஞ்சிட்டேன். இதில் வந்து கொஞ்சமாக கையில் தண்ணி வந்து தொட்டுட்டு பக்கோடா மாதிரி நான் குட்டி குட்டியாக வந்து இந்த மாதிரி போட போகிறேன். சின்ன சின்னதாக வந்து பக்கோடி மாதிரி கொஞ்சமாக போட்டுட்டு மீதி இருக்கிறத வந்து கட்லெட் மாதிரி செய்ய போகிறேன். 2-3 விதமாக நம்ம செஞ்சுக்கலாம். ஏன்னா ஒரு காய் நம்ம எடுத்தோம்னாலே ரொம்ப அதிகமாக வந்து வந்துடுச்சு. நான் வந்து வீட்டில் சாப்பிட்றதுக்கு அந்த பக்கம் வீட்டில் கொடுக்குறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து கரெக்டாக இருந்தது. அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் கட் பண்ணி வச்சுருக்கேன் மதியம் பொரியல் பண்ணுறதுக்கு, கஞ்சி சாப்பிட்றதுக்கு. அதனால் இதெல்லாம் சேர்த்து அப்படியே வந்து பொரியலோடு சேர்த்து சாப்பிட்றது கரெக்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது, சத்தம் கேட்குதுங்களா? நல்லா மொறு மொறுன்னு மிக்சர், அப்புறம் பக்கோடி, அதாவது பக்கோடா, அதுக்கப்புறம் கட்லெட் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். நீங்கள் ஆயில் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ஒரு பேப்பர் மட்டும் போட்டு அது மேலே வச்சு கொஞ்சம் எண்ணெய் வந்து வடிஞ்ச அப்புறமா நீங்கள் வந்து டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். சில்லுன்னு ஆன அப்புறமா. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமா இருங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.